கும்பராசி அன்பர்களே, உங்க பேச்சுல அதிகாரமா இருக்கும், திமிரா பேசுறேன் அப்படிங்கிற பேர் எடுக்க போறீங்க. ராசிக்கு எட்டாம் இடம் சனி பாக்குது, ராகு பாக்குது, சுக்கிரன் பாக்குது, புதன் பாக்குது. ஆனா பாதிப்பு என்னைக்கா இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. உங்க சுயநலத்துக்காண்டி உங்களை அபிலாஷைக்காண்டி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அது உங்க வாழ்க்கையும் கெடுக்கும், உங்களை நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கையும் கெடுக்கும். தப்பு செஞ்சவங்களா இருந்தாலும் இந்த நேரத்துல அதை தட்டி வெளியில வருவீங்க. அந்த அளவுக்கு பிரமாதமா இந்த நேரத்துல பேசுவீங்க. கும்பராசினர் இந்த நேரத்துல உங்களோட பேச்சு வெளியில வர அளவுக்கு பக்காவா பயங்கரமா பேச போறீங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடக்கும். அந்த ஒவ்வொரு விதமான பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா பேசுறதுதான் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாம இந்த பங்குனி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த கிரகங்கள் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். புதன் பகவான் பங்குனி ஒன்னாம் தேதியை நீசம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியானது பங்குனி இருபத்தி நாலாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி ஏற்கனவே சுக்கிரன் உச்ச நிலையில வக்ரம் பெற்றுதான் மீனராசியில இருக்கார். இந்த உச்ச சுக்கிரன் வக்ரமானது பங்குனி மாதம் முப்பதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின் என்ன நடக்கும், அதுவும் பங்குனி முடியுங்க முதல்ல அதை பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை, வக்ரத்தை பத்தி மட்டுமே நம்ம பேசினா போதும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பங்குனி மாதம் பதினைந்தாம் பத இருபதாம் தேதிக்கு பின் பங்குனி இருபதுக்கு பின் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது நீசம் அடைகிறார். இந்த நீசத்தால எந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும். அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்ச்சியான சனி பெயர்ச்சியும் இந்த பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சாயங்கால நேரத்துல நடக்குது. அதனால உள்ள மாற்றங்களை ஏற்கனவே பேசிட்டோம். இதோட சூரியனும் அந்த மீனராசியில் பயணிக்கும் போதுல ஐந்து கிரக கூட்டணி எந்த மாதிரியான வேலைகளை நமக்கு செய்ய போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதமானது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன நடக்கும்? உங்க பேச்சுல அதிகாரமா இருக்கும், திமிரா பேசுறேன் அப்படிங்கிற பேர் எடுக்க போறீங்க. அதே மாதிரி மனைவியிடம் அந்யோன்யம் அதிகரிக்கும். பெண்கள் எதிர்பாலின பெண்களிடம் பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை வரும். இளம் வயதினராக இருக்கும் பட்சத்தில் எதிர்பாலின பெண்களிடம் பேசணுங்கிற ஆசை வரும், அதிகமா தூண்டப்படும். அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தா தேவையில்ல, பரவாயில்ல. இன்னும் சொல்ல போனா அவங்கள்ட்ட தான் பேசுற மாதிரி சூழ்நிலை அமையும். சோ அதெல்லாம் ஒரு பிளஸ்ஸா எடுத்துக்கலாம் இந்த நேரத்துல. ஆனா எதை பத்தி பேசுறோங்கிறது ரொம்ப முக்கியம். தப்பான விஷயத்த பேசக்கூடாது. நியாயமாவும் கண்ணியமாவும் ஜென்யூனாவும் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை தரம் உயரும். இல்ல நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசுவேன், என்னோட சுயநலம் பிரைவசி, நான் அப்படி நடந்துக்குவேன் இப்படி நடந்துக்குவேன்னா இதனால மாட்டிக்க மாட்டீங்க. ஓப்பனாவே சொல்றேன், மாட்டிக்க மாட்டீங்க. ஆனா பாதிப்பு என்னைக்கா இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. கவனமா இருக்கணும். ஏன்? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மட்டும் சூரியன் இல்ல, ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குது, சனி பாக்குது, ராகு பாக்குது, சுக்கிரன் பாக்குது, புதன் பாக்குது. அனைத்து கிரகங்களும் ராசிக்கு எட்டாம் இடத்தை காண்பது ஒரு மிகப்பெரிய தவறு. ரெண்டுல இருந்தாவே எட்டை பார்த்துதான் ஆகணும். சோ உங்க பேச்சால மன்மத லீலையை இயக்குவீங்க. பல உங்களை மாதிரி இந்த வாழைப்பழம் மாதிரி பேசுறாங்களா அந்த மாதிரி நீங்க பேசுவீங்க இந்த நேரத்துல ரொம்ப. ஆனால் அந்த பேச்சை எப்படி பேசணும், எதுக்காண்டி பேசணும், எங்க பேசணும், யாருக்காக பேசணும், யாருக்காண்டி பேசுனா நம்ம நல்லா இருப்போம், எப்படி பேசுனா நம்ம மாட்டிக்காம இருப்போம் அப்படிங்கிறத பார்க்கணும். உங்க சுயநலத்துக்காண்டி உங்களை அபிலாஷைக்காண்டி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அது உங்க வாழ்க்கையும் கெடுக்கும், உங்களை நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கையும் கெடுக்கும். சரியா? அதே மாதிரி கோர்ட்டு வழக்கு சார்ந்த அமைப்புல, அதாவது வக்கீலு இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க, நீதித்துறை சார்ந்த அமைப்புல, கட்ட பஞ்சாயத்துக்காரவங்க இந்த மாதிரி அமைப்புல இருக்கீங்களா, இந்த நேரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். சான்ஸே இல்லை, சூப்பரா பேசுறீங்க. உங்க பேச்சுக்கு உங்க வார்த்தைக்கு இது பண்ணும். அதே மாதிரி இந்த கேஸ் ரிலேட்டடாவும் இருந்தீங்கன்னா உங்க நீங்க பேசுற பேச்சு வந்து உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். தூக்கி கொடுக்கும்னா என்ன, தப்பு செஞ்சவங்களா இருந்தாலும் இந்த நேரத்துல அதை தட்டி வெளியில வருவீங்க. அந்த அளவுக்கு பிரமாதமா இந்த நேரத்துல பேசுவீங்க. வக்கீல்களாக இருந்தாலும் சரி, குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, இல்ல அந்த கட்ட பஞ்சாயத்து இடத்துல இருந்தாலும். சோ மகர ரா கும்பராசினர் இந்த நேரத்துல உங்களோட பேச்சு வெளியில வர அளவுக்கு பக்காவா பயங்கரமா பேச போறீங்க. பேச்சு திறன் அதிகமா இருக்கும், சூப்பரா பேச போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு பரவாயில்ல நல்ல பேச்சாளர் அப்படிங்கிற அளவுக்கு உங்க இது வரும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல எல்லாம் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி வருமானம், கைக்கு வர வேண்டிய பணம் வந்து எக்கு தப்பா வரும். எக்கு தப்பா வரும்னா எப்படி வரும்? யாரு கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்கன்னே தெரியாது, யாரோ ஒருத்தர் கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாங்க. சோ இந்த நேரத்துல உங்களுக்கு கும்பராசினர் எந்த துறையில இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்கன்னு கேட்டா நீதித்துறை சார்ந்தவங்க, நிதித்துறை சார்ந்தவங்க, ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் அந்த புரோக்கர் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, கார் ஷோரூம் மேனேஜர், அந்த பேசி மார்க்கெட்டிங் டீம்பாங்கல்ல, அந்த மார்க்கெட்டிங் டீம்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். பேசணும் பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். பேசுறதுனால பேச்சால் இந்த உலகத்தையே கவர்ந்து இழுக்க போறீங்க. அந்த மாதிரி பேசி பல பேரை கவர்ந்து இழுப்பீங்க. நியாயத்துக்காண்டி பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்றது அதான், கும்பராசினர்கிட்ட ரெக்வஸ்டாவே வைக்கிறேன். இந்த நேரத்துல நீங்க கரெக்டா மட்டும் பேசுனீங்கன்னா எல்லார் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும். தப்பு தப்பா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார் வாழ்க்கையும் பாதிக்கப்படும், உங்க வாழ்க்கையும் பாதிக்கப்படும். சரியா? அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த அமைப்பு செலவு கொஞ்சம் இருக்குங்க.
ராசியாதிபதி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகும்போதெல்லாம் மருத்துவ செலவு வரக்கூடாது. ஆனா உங்களுக்கு வரும். ஏன்? ராகுவோட இணைவது, மூணாம் இடத்தை பார்ப்பது. சோ வண்டியில வாகனத்துல வந்து கவனமா இல்லாட்டி கண்டிப்பா எச்சரிக்கை, கவனம் தேவை. வண்டி வாகனத்துல கவனமா இருக்க வேண்டிய ராசிகள்ல கும்பராசியும் ஒண்ணு. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ராசி கன்னி ராசி. கும்பராசி வண்டி வாகனத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்தை சனியும் பாக்குது, ராகுவும் பாக்குது. பன்னெண்டாம் அதிபதியா வேற சனி இருக்கு. ஸோ ஊருக்கே தெரிகிற மாதிரி விரயம் ஏற்படும். ஊருக்கே தெரிகிற மாதிரி விரயம்னா என்ன? இப்ப உங்க குடும்பத்திலே ஒரு முக்கியமான பெரியவர், அவரு ஏதாவது இதானாலும் அதுவும் விரயம் தான். நீங்க வண்டியில போறீங்க, கொண்டு போய் எங்கேயாவது மோதுறீங்க, அதுவும் ஒரு நெகட்டிவ் தான். அதுவும் ஊரே பேசுற மாதிரி நடக்கும். ஸோ நீங்க எவ்வளவு கவனமா வண்டி வாகனத்துல இருக்க முடியுமோ அவ்வளோ கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாகப்பிரிவினை சார்ந்த அமைப்பு இருக்கா, இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. உங்களுக்கும் உங்க மூத்த சகோதரருக்கும் இல்ல உங்க குடும்ப சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. பிரச்சனை இல்லாம ஒரு பிரியம். பிரச்சனையே ஆனாலும் உங்க பக்கம் சாதகமா பேசுவாங்க. நான் தான் ஆரம்பத்திலே சொல்றேன், கோர்ட்டு கேஸ் வழக்கு எதா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா, உங்களோட பேச்சுக்கு மரியாதை, உங்களோட பேச்சுக்கும் வாக்குக்கும் மரியாதை கிடைக்கும். அப்படிங்கும்போது பேச்சுக்கும் வாக்குக்கும் மரியாதை கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், அதை பயன்படுத்தி நமக்கு சாதகமான தன்மையை மாத்திக்கணும். அதே மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா வேலையாட்களிலால் பிரச்சனை. வேலைக்கு வர்றவங்க ஒன்றும் வரமாட்டாங்க. இல்லை எனக்கு ஏதாவது பணம் பத்தலைன்னு சொல்லி உங்கள்கிட்ட சண்டை போடுவாங்க. இல்லையா பாப்போம், பணத்தை வாங்கிட்டும் வேலை பார்க்க மாட்டாங்க. ஸோ வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தேவையில்லாம அவங்கள்ட்ட வம்பு வாக்குவாதம் பேசி வீடு பணியை நிறுத்துற மாதிரி பண்ணிடாதீங்க. அவசரப்பட்டு பேசி பாதிப்புல கொண்டு போய் இது பண்ண வேண்டாம். கொஞ்சம் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கிறது நல்லது. தேவையில்லாம பேசி அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், அதாவது நீங்க வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட வீடு கட்ட கொடுத்துருப்பீங்க. ஸோ இன்ஜினியருக்கு எல்லாம் தெரியும், அவர் பார்த்துக்குவாருன்னு நினைச்சிட்டு விடுறது சரி. பணத்தை மட்டும் கரெக்டா கையாளுங்க. கொடுக்கும் போதில் நீ இந்த வேலையை பாருங்க நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போங்க. நீங்க அவசரப்பட்டு பணத்தை கொடுத்தாலும் வேலை பார்க்க மாட்டாங்க. இல்லாட்டி வீட்டை பணத்தை வாங்கிட்டு ஏமாட்டி, அவங்க ஏமாத்தணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை இந்த நேரத்துல வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்றது உங்களுக்கு அந்த வெயிட்டிங் பண்றதுக்கு வந்து பாதிப்புங்கிற மாதிரி தன்மையை கொண்டு வரும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம், அதாவது கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கணுங்கிறவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். இந்த நேரத்துல டைவர்ஸ் கிடைக்கும். இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பும் கிடைக்கும். இரண்டாம் திருமணமும் செய்வீங்க. ஆனா டைவர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பேர் பெஸ்டான பேரை நம்ம விடுறோமே அப்படிங்கிறத சிந்தனை பண்ணுங்க. இல்ல பெஸ்ட் இந்த பேரோட நம்மளால சுத்தமாவே முடியாதுன்னா மட்டும் அந்த வேலையை பாருங்க. அவசரப்பட்டு நீங்க முடிவெடுத்து போறது ரொம்ப ரொம்ப தப்பான விளைவுகளை கொடுக்கும். உங்களுக்கும் சரி, உங்களோட பிள்ளைகளுக்கும் சரி. குழந்தைங்க இருக்கிறவங்க தான் இந்த நேரத்துல டைவர்ஸே வாங்குவீங்க. ஏன்? ராசிக்கு அஞ்சாம் அதிபதி நீச்சம். சோ தாயுடன் குழந்தையை நீங்கள் விட்டு எறிய வேண்டும்.
அப்படிங்கிற தன்மை. ஸோ டைவர்ஸ் செஞ்சு இந்த மாதிரி டைவர்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க குழந்தை இருந்துச்சுன்னா பிரிக்க வேண்டாம், பிரிய வேண்டாம். நான் என்னோட பர்சனல் ரெக்வஸ்டா சொல்றேன். ஏன்னா நேரம் மாற மாற எல்லாமே மாறும். நமக்கு இந்த அமைப்பு இருக்கு, இன்னொரு கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தன்மையில இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல இந்த மாதிரி பண்ணி உங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிடாதீங்க, அவங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. அடுத்தது வேற எந்த மாதிரி அமைப்புகள்னா, ஆல்ரெடி திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி பல இல்ல கணவனையோ மனைவியோ இழந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த நேரத்துல திருமணமான அமைப்பு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இரண்டாம் திருமணம் வந்து ஜனனகால ஜாதகத்துல அப்படி இருந்துச்சுன்னா சூப்பரா வேலை செய்யும். இது இல்லாம வேற என்னன்னு பார்த்தோம்னா தொழில் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பூமி சார்ந்த பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள் சுத்தமா பாதிப்பு நீங்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா ஒரு பார்வை பாருங்க, நம்ம பையன் என்ன பண்றான் இல்ல நம்ம பொண்ணு என்ன பண்றாங்கிறத பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வண்டி வாகனத்துல மட்டும் கவனமா இருங்க. அது நீங்க தான். வண்டி வாகனத்துல கவனமா இல்லாட்டி மருத்துவ செலவு நிச்சயம். எச்சரிக்கை, எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. பாருங்க, மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பே இல்லை. ஆனா கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு தன்மை. எச்சரிக்கையா இல்லாட்டி கண்டிப்பா வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல பெரிய பாதிப்பு நிகழும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையை பார்த்துக்கோங்க. தாயாரோட உடல்நிலை, அதே மாதிரி கால்நடை சார்ந்த அமைப்பை நீங்க வளர்க்குறவங்க, இப்போ கோழி பண்ணை ஆட்டு பண்ணை இந்த மாதிரி வச்சிருக்கவங்களா இருந்தா அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதுல எல்லாம் அடி விழுகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பத்தாம இருக்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. சரியா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரங்க, உங்க நட்சத்திராதிபதியும் சரி ராகு ரா நட்சத்திர ராசியாதிபதியும் சரி இணைந்து ஏழாம் அதிபதியோட சேர்ந்து பண்ணிக்கிறது குடும்பத்துல அந்யோன்யம் பெருகும். உம் சான்ஸே இல்ல. ரொம்ப ஹாப்பியஸ்ட் பர்சனா இருப்பீங்க. புதுசா திருமணமானவர்களா இருந்தா பேபி கன்ஃபார்ம் அப்படி சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா ஜாலியா இருக்கிற தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த இரண்டு திருமணம் சார்ந்த அமைப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரே நேரத்துல ரெண்டு ஓடும். சோ அந்த ரெண்டெல்லாம் வேண்டாம், ஒன்ன ஒழுங்கா மெயின்டைன் பண்ணுங்க போதும். இந்த நேரத்துல அந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். சோ அந்த மாதிரி தேவையில்லாத முரண்பாடான சிந்தனைக்கு போகாம இந்த பூமியில ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற தன்மையில கொண்டு வந்து நியாயமான சிந்தனையில போறது நல்லது. அதே மாதிரி சனி ராகு இணைவு தான் இந்த சீக்ரெட் அஃபேர்ஸையும் கொடுக்கும். அந்த மாதிரி எண்ணங்களுக்கு எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது, ஏன்னா சனி ராகு எட்டாம் இடத்தோட தொடர்பு இருக்கு, அதாவது ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும். அந்த தொடர்பு மூலியமா இந்த மாதிரி அமைப்பு வரும். தேவையில்லாத சிந்தனைக்கு போக வேண்டாம், தேவையில்லாத கற்பனைக்கு போக வேண்டாம். கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ஸ்டாண்டர்டா கொண்டு போங்க. அனாவசியமா நீங்க போனீங்கன்னா அது அனாவசியமா தான் எல்லாமே நடக்கும். தப்பா சிந்தனை பண்ணா தப்பா நடக்கும், சரியா போனீங்கன்னா சரியா நடக்கும். சரியா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பணத்தை கையாள்வதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். கைக்கு அளவுக்கு மீறின பணம் வரும், பல வழிகளில் பணம் வரும். ஆனால் பணத்தை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த பணம் கைக்கு வர பணம் உங்க பணமான்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அப்படிதான் சொல்லணும். யாரோ ஒருத்தரோட பணத்தை உங்க கையில கொடுத்து பத்திரமா வச்சோ இல்ல இந்நேரத்தை கொடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த பணத்தை நீங்க கொண்டு போய் செலவு பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி வேலையை பார்க்காதீங்க. பணம் நம்ம கையில இருக்கா, என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அதை மட்டும் யோசிங்க. அது நம்மளோட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல நல்லா முடியும். மற்றபடி குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பேச்சு திறனா இருக்கட்டும், சொத்து சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், பூமி சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பர். ஆனா கைக்கு வர பணத்தை மட்டும் எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு தெரியாது. கவனமா கையாளுறது நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பர்ல கால் பண்ணுங்க. நன்றி.